பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாயுள்ள ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்தவனமாக தொண்டி மக்கள் நலக்குழு பணிக்குழு ஒருங்கிணைக்கும் இந்த கோரிக்கை நிறைவேறும் வரை காத்திருப்பு போராட்டம் என்று அறிவித்து இந்த போராட்டத்தை நடாத்தி கொண்டிருக்கும் நலப்பணிக்குழுவினுடைய பொறுப்பாளர்களை, எனக்கு முன்னால் பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்ற இந்த மண்ணின் மைந்தர் நலப்பணிக்குழுவினுடைய சார்பாக இப்படி ஒரு போராட்டத்தை நடாத்த போகிறோம், மண்ணின் மைந்தராய் தாங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கேட்ட தருணத்தில் யார் நடத்துவது என்று நான் கேட்டேன். எங்குள்ள இளைஞர்கள் இணைந்து தொண்டி மகத்துவத்திற்காக, தொண்டியினுடைய நலத்திற்காக இணைந்து இளைஞர்களாய் நடத்துகிறோம், நடத்த போகிறோம் என்று சொன்ன உடனேயே நான் புரிந்து கொண்டேன், இது வெல்லாமல் முடிய போவது இல்லை என்பதையும் நான் அறிந்து விட்டேன். ஏனென்றால் இந்த உலகத்தில் மாற்றங்களை தந்தவர்கள் இளைஞர்கள். இளைஞர்கள் எப்பொழுது தங்களுடைய பலத்தை உணர்கிறார்களோ அப்பொழுதே நாம் வென்று விட்டோம். நீங்கள் யாரையும் பயமுறுத்த வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் இணைந்து விட்டோம் என்கிற செய்தி கிடைத்தாலே அவர்கள் இயங்க ஆரம்பித்து விடுவார்கள். தொண்டி இவ்வளவு காலம் பின்னோக்கி இருப்பதற்கு காரணம் துடிப்பான இளைஞர்கள் வேறு வேறு பணிகளுக்கு சென்று விட்ட காரணத்தாலே, அறுவடைகள் வேறு விதமாய் போய்விட்ட காரணத்தாலே, இளமையும் போய்விட்ட காரணத்தால் தொண்டியும் பின்னோக்கி போய்விட்டது என்றுதான் நான் கருதுகிறேன். சொன்னார்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் கிழவி குமரியானதாக இது முதுமையடைந்த ஒரு மருத்துவமனையாக இருந்தது. ஆரம்ப சுகாதார நிலையமாக மாறியது. இப்படி ஆரம்ப சுகாதார நிலையமாக இருந்த நேரத்தில் அதற்கு பிறகு தொண்ணூத்தி ஐந்திற்கு பிறகு தொடர்ந்து இங்கே போராட்டங்களை இந்த மருத்துவமனைக்காக நடத்தினோம். அப்படி இந்த மருத்துவமனைக்காக நடத்துகிற தருணத்தில் அன்றைக்கு சட்டமன்றத்தினுடைய உறுப்பினராக ராமசாமி இருந்தார். நான் அப்பொழுது இந்த மருத்துவமனை விஷயமாக அவரிடத்திலே பேசி, நீங்கள் சட்டமன்றத்திலே இது தரம் உயர்த்த வேண்டும் என்று குரல் கொடுக்க வேண்டும் என்று சொன்னேன். அவரிடத்தில் சொன்ன, அண்ணே நான் சொல்றேன், ஆனா நான் சொன்ன காதுல போட்டுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்களும் அமைச்சரை சந்திச்சு சொல்லுங்கண்ணே, அப்ப ரெண்டு பேரும் ரெண்டு முனைகளிலே பேசுவோம் என்று சொன்னார். அதன் அடிப்படையில அன்றைக்கு சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய கே கே சார் அவர்களை நான் சந்தித்து, இந்த தொண்டியில் இருக்கிற மருத்துவமனை அது எப்படிப்பட்டது என்றால், இது ஒரு சிறு கூட்டத்திற்கு சொந்தமானதாக இல்லை. இங்கே கடற்கரை இருக்கிறது. கடலோடிகள் ஏதேனும் பாதிக்கப்பட்டால் அதற்கு நிவாரணம் அளிக்கிற மருத்துவமனையாக இருக்கிறது. அவர்களை தூக்கி கொண்டு வந்து இங்கே மருத்துவமனையிலே போட்டால் அதற்குரிய உபகரணங்கள் இல்லை என்றால் அவர்களை காப்பாற்ற முடியாது. ஆகவே எங்களுக்கு மருத்துவமனை தேவை. அது மட்டுமல்ல, இது தொண்டி ஈசிஆருடைய தொடர்ச்சியாக இருக்கிறது. சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை செல்லுகிற பயணிகளினுடைய ஒரு முகத்துவாரமாக இருக்கிறது. ஆகவே அங்கே ஏதேனும் ஆக்சிடென்ட் விபத்துகள் ஏற்பட்டால் கொண்டு வந்து காப்பாற்றுவதற்கு இந்த இடம்தான் இருக்கிறது என்று சொன்ன பொழுது என்னிடத்திலே சொல்லி, அண்ணே நான் பண்ணி கொடுக்கிறேன், ஆனா உடனடியாக இப்படி செய்வதை விட மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையமாக மாற்றி முப்பது படுக்கைகளை உண்டாக்கி அதற்கு பிறகு ஒன்று ரெண்டு வருடத்திற்கு பிறகு நாம் இதை நீங்கள் கேட்கிற கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு சுகாதார நிலையத்திலே இருந்து மாற்றி மருத்துவமனையாக உண்டாக்கி விடுவோம் என்று சொல்லி இது மேம்படுத்தப்பட்ட மருத்துவமனையாக மாறியது. ஆனால் அதற்கு பிறகு இருந்த இளைஞர்களும் தூங்கிவிட்டார்கள். இந்த ஊரை காப்பாற்ற நாங்கள் தான் இருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அத்தனை பேரும் தூங்கிவிட்டார்கள். அதனாலே தான் இன்றைக்கு இப்படியே இருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பு சகோதரர்களே, ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் நமக்காக வந்து இதை செய்து தருவார்கள் என்று நீங்கள் முதலிலே நம்புவதை நிறுத்துங்கள். அப்படி நம்பினால் நாம் முட்டாள்களுடைய சாம்ராஜ்யத்திலே இருக்கிறோம் என்று அர்த்தம். இன்றைக்கு தூத்துக்குடியிலே, அந்த தூத்துக்குடியிலே நாசகார கும்பல் அந்த மக்களை கொன்றதே, அந்த தொழிற்சாலையை அகற்றியவர்கள் எந்த இயக்கமும் அல்ல, எந்த கட்சியும் அல்ல. அப்படி யாராவது சொன்னால் அவர்கள் நம்மை ஏமாற்றுகிறார்கள் என்று அர்த்தம். அந்த மண்ணின் மைந்தர்கள், அந்த மக்கள் போராடினார்கள். அந்த மக்கள் போராடி பதிமூன்று பேரை காவு கொடுத்து அதற்கு பிறகு அந்த அந்த தொழிற்சாலை இன்றைக்கு நிரந்தரமாக உச்சநீதிமன்றத்தின் மூலமாய் இன்றைக்கு மூடப்பட்டிருக்கிறது என்றால் காரணம் அந்த மக்கள், அவர்களுடைய எழுச்சிமிக்க போராட்டம். குழந்தைகள் போராடினார்கள். நீங்கள் இன்றைக்கு காத்திருப்பு போராட்டம் என்று அறிவித்திருக்கிறீர்களே, இந்த காத்திருப்பு போராட்டத்தை எப்படி செய்ய போகிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அப்படி ஒரு காத்திருப்பு போராட்டத்தை தூத்துக்குடியிலே நடத்தியவர்கள் வெற்றி பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதே இன்றைக்கு மதுரையிலே அந்த வேதாந்தா வேறு பேரிலே வருகிறார். ஜியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஏறக்குறைய இருபது வருடங்கள் முப்பது வருடங்களாக அங்கே மதுரையிலே ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டிலே இங்கே மதுரை மாவட்டத்தில் அவர்கள் ஆய்வு என்கிற பெயரிலே ஆழ் கிணறுகளை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கேட்டால், மக்கள் கேட்டால், இது அமைப்பது பக்கத்திலே இருக்கிற பள்ளிக்கூடத்திற்கு தண்ணீர் இல்லை, அதற்காக போர் போட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஒரு நாள் போடுகிறான், இரண்டு நாள் போடுகிறான், அவன் தொடர்ந்து ஐந்தாறு நாட்களாக போட்டுக் கொண்டிருக்கிறான். அந்த பருங்காலக்குடியில் இருக்கக்கூடிய ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைய மாநில செயலாளர் பகுருதீன் அவர்கள் அங்கே போய் கேட்கிறார், ஏப்பா ஒரு போர் போடுவது எத்தனை நாள்? நீ ஆறு ஏழு நாளா தண்ணி கொடுக்கிறேன்னு போடுறீன்னு சொல்லி மக்களை திரட்டி போராடி அதை தடுத்து நிறுத்துகிறார். அந்த ஜியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே அவன் போட்ட போரை மதுரையில் பல பகுதிகளே போடுகிறான். அதை தடுத்து நிறுத்துகிறார்கள். அதெல்லாம் எதுக்கு போடுறா? இந்த டங்ஸ்டன் கிடைக்குது இங்கேன்னு பார்ப்பதற்காக போடுகிறான். இந்த டங்ஸ்டன் என்ன என்ன தெரியுமா? நம்ம முட்டை பல்பு இருக்கு தெரியுங்களா? முட்டை பல்பு. அந்த பல்புல அந்த இலைகள் ஓடுற இலைகள் அது அதுதான் வெளிச்சத்தை தருகிறது. அந்த சூட்டை, அந்த வெப்பத்தை அது தாங்குகிற வல்லமை பொருந்தியது. அதுதான் டங்ஸ்டன். அது எதற்கு பயன்படுகிறது? பல ஆய்வுகளுக்கு மட்டுமல்ல, ராணுவத்திற்கும் ராக்கெட் அனுப்புவதற்கும் அது பயன்படுகிறது. எல்லா பகுதிகளிலும் கிடைக்கிறது. ஐரோப்பிய போன்ற நாடுகள் இதை மக்களை சுரண்டி எடுப்பதற்கு தயாராக இல்லாத காரணத்தாலே இப்படிப்பட்ட வளரும் நாடுகளில் இருந்து இந்த முதலாளிகள், வேதாந்தா முதலாளிகளின் மூலமாய் அதை பெற்றுக் கொள்கிறார்கள். பிஜேபி காரன் வருவான், இது வந்து தேச துரோகம், இது தேச துரோகம், தேசியத்துக்கு தேசத்துக்கு கிடைக்கிறது அல்ல, இது வேதாந்தா பயன்படுகிற ஒரு சூழ்நிலை. அந்த டங்ஸ்டனாலே அரிட்டாப்பட்டி போன்றுகிற கிராமங்கள் பல்பொருள் பல் பல்வேறு அதாவது உயிர்கள் காக்கிற நிலையங்களாக மறைந்த ரவிச்சந்திரன் போன்ற தோழர்கள் அவர்கள் போராடி சந்தானம் கலெக்டராக இருக்கும் பொழுது அதை மாற்றி இருக்கிறார்கள். அதெல்லாம் இப்ப சொல்றான், அப்படி ஒண்ணு இருக்குதுன்னே எங்களுக்கு தெரியாது. அதனால அதை விட்டுட்டு வேணா ஆய்வு நடத்துவோம். அதாவது எந்த பகுதிகள் அவ்வாறு இருக்கின்றனவோ அதை விட்டுட்டு ஆய்வு நடத்துகிறோம் என்று சொல்கிறார்கள். அவைகளெல்லாம் வந்தா விவசாயம் மட்டுமல்ல, இப்ப தெரியுமா உங்களுக்கு, இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் சிட்டுக்குருவியை பார்த்திருக்க மாட்டீர்கள். சிட்டுக்குருவி என்று ஒன்று இருந்தது உங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த சிட்டுக்குருவி இனமே அழிக்கப்பட்டு விட்டது.
காரணம் என்ன? இங்கே எழுப்பிய இந்த அதாவது தொலை கைபேசிக்காக எழுப்பியிருக்கிற அந்த டவர்களின் மூலமாக அது அழிக்கப்பட்டு விட்டது. அதுபோல பறவை இனமே, அந்த பறவை இனம் வந்து அங்கிருந்து வருது பார்த்தீங்களா? நம்ம பிரியமா சாப்பிடுவோமே சிறவி, அதெல்லாம் வெளிநாட்டில இருந்து வர்ற பறவைகள். சிறவி, இது வடுவத்தாரா, இதெல்லாம் வந்துட்டு இந்த இந்த கால சூழ்நிலையிலே முட்டை பொரித்து விட்டு அது திரும்பி அங்கேயே அது போய்விடும். அவைகளெல்லாம் அவைகளெல்லாம் முட்டை பொறிக்கவே பொறிக்காது. ஏன்னா அதிகமான சத்தங்கள் இருந்தால் பறவைகள் அவைகள் இனப்பெருக்கத்தை செய்யாது. அப்ப பறவை இனமே அழிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த மக்களிடத்திலே அங்க இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள், அங்க இருக்கிற மாநில செயலாளர்கள் சிக்கந்தரும் பகவதீனும் சொல்லி அந்த டங்ஷனுக்காக அரசு சொல்வதை நம்பாதீர்கள், நிறுத்தி விட்டதாக சொல்வதை நம்பாதீர்கள், நீங்கள் போராடினால் மட்டும்தான் அவைகள் நிறுத்தப்படும் என்று சொல்லி அவர்களை தொடர் போராட்டம் செய்வதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்து இன்றைக்கு அவர்கள் தொடர்ச்சியாக அந்த ஆணையை ரத்து செய்கிற வரை, அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்கிற வரை நாங்கள் தொடர்ந்து எங்கள் பகுதியை காப்போம் என்கிற உறுதியை இன்றைக்கு எடுத்திருக்கிறார்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, போராடாமல் எதுவுமே கிடைக்காது. இங்க ஒரு பஸ் டெப்போ கொண்டு வரணும். இங்க சகோதரர் இந்தியன் பேங்க்ல, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல நாகுன்னு ஒரு சகோதரர் வேலை செஞ்சுட்டு இருப்பார். நான் வந்துட்டா என்ன வந்து பார்ப்பார், அண்ணே இது மாதிரி இங்க ஒரு டெப்போ கொண்டு வந்துட்டோம்னா இந்த டெப்போக்கு வந்தா என்ன நன்மை? நாங்க என்ன நன்மை அண்ணே? எல்லா பஸ்ஸும் கடைசியில நம்ம ஊருக்கு வரும். ஒரு காலத்துல திருவிழாலையில போய் நீங்க இறங்குனீங்கன்னா ஒன்பது மணிக்கு மேல தொண்டிக்கு வர முடியாது. இப்ப எப்படின்னு தெரியாது. ஒன்பது மணிக்கு மேல எட்டு மணிக்கு மேல தொண்டிக்கு வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல். இப்ப கடைசி பஸ் கொண்டு வந்து செட்டு போறது இங்க. அப்ப பதினோரு மணி பன்னிரெண்டு மணி வரை இங்க பேருந்துகள் வரும். மக்களுக்கு அது போக வருவதற்கு வசதியாக இருக்கும் சொன்னார். அதற்கு பிறகு தொடர்ந்து அன்றைக்கு போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த நேரு அவரிடத்திலே சொன்னோம். நேரு ஒரு நல்ல பழக்கம், யார் போனாலும் செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டார். செய்யறாரா சொல்ல செய்வார்னு சொல்லல, செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டார். உடனே பண்ணிடுவோம், நாளைக்கே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி நாள்படுத்திக்கிட்டு இருந்தாரு. நான் இங்க வந்திருக்கும் பொழுது நாங்க வந்து என்னென்ன சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்ப இங்க கும்பகோணம் டிப்பாவுல ஒரு நம்ம தொண்டியக்காரர் ஒரு சகோதரர் வேலை செஞ்சார். அவர் நமக்கு பல விஷயங்களை சொன்னார். இப்ப இங்கே இந்த மேம்படுத்தப்பட்ட மருத்துவ சுகாதார மருத்துவமனையாக ஆகிற நேரத்தில் இங்க வந்து துரைசாமி இருந்தார். இங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நமக்கு துரைசாமி தான் எடுத்து சொல்லி அவர் மூலமாக நம்ம செய்திகள் எல்லாம் பெற்றுத்தான் இதை இப்படி மாற்ற முடிந்தது. அப்ப அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் ஒத்துழைப்பு செய்தால் அது மாற்ற முடியும் என்கிற சூழலில தொடர்ந்து அவரிடத்திலே பேசும்போது ஒரு நாள் கொஞ்சம் கோபமாகவே என்னென்ன சொல்றீங்கன்னு செய்ய மாட்டேங்கன்னா கும்பகோணம் டெப்போல இருந்து அப்ப வந்திருக்காங்க. அங்கே ஜிஎம் லெவல்ல உள்ளவங்க வந்திருக்காங்க. அவரை கூப்பிட்டு தொண்டிக்கு நாளைக்கே போய் போர்டு வச்சுட்டு வாங்கன்னு சொல்லி போர்டு வச்சுட்டு போயிட்டாங்க. அது நமக்கு போட்ட நாமம், போர்டு வச்சுட்டு போயிட்டாங்க. எங்க பஸ் ஸ்டாண்ட்ல வந்து போர்டு வச்சுட்டு போயிட்டாங்க. நமக்கு போர்டு வச்சாலே போதும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா அது அதுக்குரிய வேலைகள் எதுவுமே செய்யல. இடம் இல்லை, இடம் கிடைக்கல. ஆனால் அந்த அவர்கள் ஒரு நலச்சங்கத்தை வைத்து தொடர்ந்து தகவல் உரிமை சட்டத்தின் மூலமாக பெற்று இன்றைக்கு அதற்குரிய இடம் இருக்கிறது, மேய்ச்சல் நிலம் இருக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதற்கு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும். யாரு? போக்குவரத்து துறை. போக்குவரத்து துறையும் தயாராக இருக்கிறது. ஆனால் போக்குவரத்து துறை என்ன சொல்லுகிறது? அமைச்சர் சொன்னால் அதை செய்து விடுவோம், அமைச்சரிடத்திலிருந்து உத்தரவு வர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். நான் கேட்கிறேன், இங்க திமுக இருக்கீங்க, உங்களுக்கு இந்த வசதிகள் தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா? ஆகவே இங்க தமிழா தமிழா பாண்டியன் சொன்னது போல நான் ஒரு விஷயத்தை சொல்ல மாட்டேன். அதே மாதிரி சகோதரர் கே எம் ஷரீப் சொன்னது போல சொல்லல. ஓட்டு போடாதீங்க சொல்ல மாட்டேன், போடுங்க. எப்படி போடணும்? இங்கே எங்களுக்கு இந்த ஆரம்ப சுகாதார நிலையம் முழுமைப்படுத்தப்பட்ட மருத்துவமனையாக வரவில்லை என்றால் இந்த பகுதியில் இருக்கிற ஓட்டுகளை நாங்களே ஒருவரை தேர்வு செய்வதற்காக ஒரு உறுப்பினரை தேர்வு செய்து ஜாதி மதம் இனம் பாராமல் ஒரு மனிதரை, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதரை தேர்வு செய்து நிறுத்துவோம். ஒவ்வொரு வீட்டிலையும் சொல்லி அவருக்கு ஓட்டை போட சொல்லுவோம். அதன் மூலமாய் யார் ஜெயிக்கிறார்களோ அவர்கள் தோற்பார்கள் என்பதை அவர்களுக்கு நாம் உணர்த்த முடியும். ஆகவே நாம ஓட்டு போட மாட்டோம் சொல்லுவானுங்க. சரி, இத மைனஸ் எப்படி பண்ணலாம்? இப்ப பிஜேபி வந்த பிறகு மைனஸ் பிளஸ் ஆக்குறது என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இப்பதான் பொட்டி இருக்குது. நீ ஓட்டு போட நீ போடலாம் என்ன, உன் ஓட்ட அவன் போட்டுருவான். அஞ்சுல ஆறு மணி வரைன்னா அஞ்சு மணி வரை தான் நமக்கு ஓட்டு போட. அஞ்சு டு ஆறு அவனே பிரிச்சுக்கிட்டு உட்காந்து டொக்கு டொக்கு டொக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருப்பான். அதனால ஓட்டு நம்ம ஓட்டெல்லாம் போடாயிடும். நீங்க போடலன்னு சொல்ல முடியாது, அதெல்லாம் பண்ணிடுவாங்க. ஆகவே நாம் ஒருவரை தேர்வு செய்யணும், அவரை நிறுத்தணும். அப்படி செய்தால் யாரு ஜெயிப்பானோ அவன் தோப்பான். அப்ப பயப்படுவான். நம் காரியங்கள் சுலபமாக முடியும். இன்றைக்கு நீங்க கடையெல்லாம் அடைச்சிட்டு வந்து வந்திருக்கீங்க. இந்த பகுதியில் நானும் இந்த மண்ணினுடைய மைந்தராக இங்கே இந்த குழுவில பல்வேறுபட்ட கருத்துக்களுடையவர்கள் இருக்கிறார்கள், வேறு வேறு கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், இயக்கங்களை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய ஒரே நோக்கம் இந்த ஊரில் இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை, மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தை மருத்துவமனையாக மாற்ற வேண்டும். இங்க சொன்னாங்க, கரெக்டா வர்றாங்களா? சாயந்தரத்து காலையிலே வர்றதில்ல, சாயந்தரத்துல வர்றாங்க. கேட்கிறாங்க, சாயந்தரத்துல வருவாங்க, காலையிலேயே வர்றதில்லை.